வணக்கம் நண்பர்களே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. ஆனால் பதவி பறிபோகுமா, வேலை பறிபோகுமா, தொழில் இழப்பு ஏற்படுமா, நஷ்டம் ஏற்படுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்டுருக்கா. அவளை பொறுத்த வரைக்கும் எவாளுக்கெல்லாம் எந்தெந்த ராசிக்காராளுக்கெல்லாம் இது அமையும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு இருக்கா, ரிஷப ராசிக்கு இருக்கா, இல்லை கடக ராசிக்கு இருக்கா, இல்லை மகர ராசிக்கு வேலை இல்லை இல்லாமல் இருக்குமா, இல்லை நஷ்டம் ஏற்படுமா, பதவி பறிபோகுமா, அரசியலில் இருக்கேன் சார் எனக்கு பதவி பறிபோகுமா, இல்லை நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து டைரக்டராக இருக்கேன் எனக்கு பதவி பறிபோகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரும். பதவிங்கிறது வந்து not only அரசியல் பதவி இல்லாட்டி ஒரு கம்பெனியில் டைரக்டர் பதவி இல்லை, உங்களுடைய வேலையும் ஒரு பதவி. நீங்கள் ஒரு அவங்க அந்த உங்களுக்கு கொடுக்கும் போதே எக்ஸிக்யூட்டிவ்னு ஒரு பதவியை கொடுத்துருப்பாங்க, மேனேஜர்னு ஒரு பதவியை கொடுப்பாங்க, இல்லாட்டி ட்ரெயினின்னு ஒரு பதவியை கொடுப்பாங்க. That is called பதவி. அதாவது உங்களுக்கு இர இறங்கு முகம் ஏற்படுமா அப்படிங்கிறது தான். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்தந்த ராசிகளுக்கு பதவி பறிபோகும், எந்தெந்த ராசிகள் எந்தெந்த ராசிகளுக்கு பதவி பறிபோகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ராசி தான் இருக்குது. மற்ற ராசிக்காரர்களுக்கு பதவி பறிபோகுமாங்கிறது அவளுடைய லக்னத்தை பொறுத்து மாறுபடும், அவளுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ராசிகளுக்கு கன்ஃபார்ம்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால தான் இவா மூணு பேர்த்த மட்டும் நான் செல செலக்ட் பண்ணி சொல்கிறேன். மற்றவாளுக்கெல்லாம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ், இவாளுக்கு நைன்ட்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. அதனால தான் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது கும்பராசி நண்பர்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்துக்கு sani peyarchi ஆகிறாரு. நாலாம் இடத்துல இருக்கிற குரு மே மாதத்துக்கு மேலே ஐந்தாம் இடத்துக்கு போகிறாரு. ஐந்தாம் இடத்துலேருந்து குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் இந்த வருஷம் அக்டோபருக்கு மேலே தான் பதவி போகும். ஆனால் அதுக்கு முன்னாடியே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளுக்கு பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதில் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துக்கு சனி வராரு அப்படிங்கிறனால இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் அடுத்த வாளுக்கு சங்கடத்தை கொடுக்கும். உங்களுடைய நட்பு ரீதியான நபர் நபர்கள் யார் இருந்தாலும் அவளை காயப்படுத்திகிட்டே இருப்பாள். நீங்கள் கேஷுவலாக சொல்லிடுவேள், நீங்கள் கேஷுவலாக ஒரு வார்த்தை சொல்லுவேள், அது அவளுக்கு வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும், மன வலியை ஏற்படுத்தும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கும்பராசியில் பிறந்தவாளுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கும் சரி, அரசியலில் இருக்கிறவாளுக்கும் சரி, சுற்றி இருக்கிற வாழ்கிட்ட இவாளா நீங்களே பகையை உரு உருவாக்கி போயிடு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி, வாயில சனின்னு சொல்லுவா தெரியுமா? உங்கள் வாயில சனி இருக்குது, நீங்கள் ஏதாவது சொல்ல போக அது பிரச்சனையை உண்டு பண்ணும். நீங்கள் சொல்லும் போது ஒருத்தர் வெளியில் கிளம்புறாரு, அவர்கிட்ட வந்து பார்த்து போப்பா அப்படின்னு சொல்கிறது ஒரு மரியாதை. அதாவது அது வந்து நம்ம தமிழ்நாட்டோட பழக்கம், ஜாகிரதையாக போப்பா அப்படின்னு சொல்கிறது. ஆனால் நீங்கள் என்ன சொல்லுவார், பார்த்து போ, எங்கேயாவது கீழே விழுந்துடாத, எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகிட போகுது.
அதாவது நீங்கள் நெகட்டிவாக ஜாஸ்தி பேசுவீங்க. இந்த நெகட்டிவ் வார்த்தைகள் வர்றதுனால, அதுவும் இரண்டாம் இடம் சனி பகவானுக்கு எதிரியோட வீடு, எதிரி வீட்டில் சனி இருக்கிறதுனால வார்த்தைகள் தவறாக பயன்படுத்துவீர்கள். யாரையாவது சொல்லும்போது கிண்டலாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு உறவுகளுக்குள் எதிரி ஏற்படும். அது உறவுகள்னால் உங்கள் சொந்தக்காரங்கிட்ட மட்டும் இல்லை, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் நீங்களாக எதிரியை உருவாக்கிப்பீங்க. குறிப்பாக மேனேஜ்மெண்ட்டுகளே எதிரியை உருவாக்கிப்பீங்க. உங்கள் உங்களை வேலையை விட்டு தூக்கிறதுக்குன்னே ரெடியாக இருக்காங்க. ஆல்ரெடி போன ரெண்டு வருஷத்துலேயே ஏகப்பட்ட குழப்பத்தை பண்ணியிருப்பீங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட அவங்க பண்ண வேண்டிய வேலையை நீங்கள் எடுத்து பண்ணி அதை தப்பு பண்ணி அதில் நஷ்டத்தை ஏற்படுத்தி கம்பெனிக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துறது, இப்படி குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருந்தீங்க. எப்படா சான்ஸுன்னு கிடைப்பாங்க, தூக்கிடுவாங்க இந்த வருஷம். ஸோ ஜாகிரதையாக இருந்துக்கோங்க கும்பராசி நண்பர்கள் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மீன ராசி நண்பர்கள். ஏன் அப்படின்னா தசமஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. சனியின் பார்வை பலம் அதிகம். அதனால் பார்க்குற இடம் கெட்டு போகும். பார்க்குற இடம்னா பதவி பறிபோகும். இது அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, சுய தொழில் அதிபர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, இப்படி எல்லாருக்குமே வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்பட்டு அதனால் தைரியத்தினால சில முடிவு எடுப்பீங்க. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுவீங்க? அடுத்தவங்க கிட்ட சண்டை போட்டுருவீங்க, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட, வாழ்க்கை துணைக்கிட்ட சண்டை போடுவீங்க, உங்களுடைய சக பணியாளர்கிட்ட சங்க சண்டை போடுவீங்க. நீ சண்டை போட்டு போனால் போட நான் பார்த்துக்கிறேன்டா, இந்த திமிரு இருக்குது பாருங்கள், அந்த திமிரு தான் உங்களுக்கு பிரச்சனை. இது திமிரு கிடையாது, தைரியம், ஓவர் தைரியம், குருட்டு குருட்டு தைரியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குருட்டு தைரியம் உங்களுக்கு தைரியமான முடிவை எடுக்கிறதா நினச்சிக்கிட்டு தப்பான முடிவுகள் எடுப்பீர்கள். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. சண்டை போட்டு வார்த்தையை விடுறது மட்டும் இல்லை, சண்டை போட்டு திமிர்த்தனமாக இருக்கிறதையும் குறைச்சிக்கோங்க. இரண்டாம் இடத்துல இருக்கிறது மீனராசி நண்பர்கள். வேலை பதவி பறிபோகும் ராசிகளில் முதல்ல இருக்கிறது கும்பம், இரண்டாவது இடத்துல இருக்கிறது மீனம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்மராசி நண்பர்கள். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. எட்டாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு பதவி பறிபோகக்கூடிய சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை, வாக்குஸ்தானத்திற்கு சனி பார்வை, தவறான வார்த்தைகளை பிரயோகிப்பது, எதிரிகளால் உங்களுடைய பதவியை பறிப்பது, எதிரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, பெரிய மனிதர்களோடு ப நீங்கள் போட்டி போடுவது, உங்கள் தகுதி என்னவோ அது தெரியாது. உங்கள் தகுதி என்னவோ அதை தெரிஞ்சுட்டு வேலை பண்ணணும். உங்கள் தகுதி வந்து ஒரு பத்து லட்ச ரூபா அப்படின்னா அந்த பத்து லட்ச ரூபாவில் நீங்கள் வந்து ரொட்டேஷன் பண்ணணும். நீங்கள் பத்து லட்ச ரூபாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு கோடிக்கு அஞ்சு கோடிக்கும் நீங்கள் போட்டி போட்டிங்கன்னா அவன் தட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவான். நீங்கள் ஒரு கோடீஸ்வரன்ட்ட போட்டி போடக்கூடாது, உங்கள் தகுதிக்கு ஈக்குவலண்ட்டான ஆள்கிட்ட போட்டி போடணும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல உங்கள் லெவலில் இருக்கிறவங்க கூட சண்டை போடணும். உங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட கலீக்கிட்ட பேசலாம். ஆனால் உங்கள் மே உங்கள் மேல் அதிகாரிகள், உங்கள் ஜிஎம் கிட்ட போயிட்டு என்னை எப்படி சார் நீங்கள் என்னை வேலையை விட்டு தூக்கலாம், எனக்கு இந்த வேலையை கொடுக்காம விட்டது எப்படி அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ண முடியுமோ? பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக மேனேஜ்மெண்ட் நினச்சா எந்த வேலையை யாருக்கு கொடுக்கலாங்கிறது அந்த மேனேஜ்மெண்ட் டிசைட் பண்ணுறது. வைஸ் பிரசிடெண்ட்டோ பிரசிடெண்ட்டோ இல்லை சேர்மனோ இல்லை எம்டியோ அவங்க டிசைட் பண்ணுவாங்க, உங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கல, இந்த காரியத்தை இவன்ட்ட கொடுன்னு திருக்குறளில் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அது மாதிரி அவங்க கொடுக்கும்பொழுது நீங்கள் ஏன் அதை வந்து சண்டை போடுறீங்க? ஆனால் நீங்கள் சண்டை போடுறதுனால உங்களுக்கு பதவி இழப்பு ஏற்படும். இதில் வந்து சூக்ஷ்மம் என்னென்னா, நீங்கள் பதவி இழப்பு ஏற்பட்டதுன்னா வருமானம் தடைபடும். வருமானம் தடைபட்டதுன்னா வீட்டில் வாக்குவாதம் வரும். ஏன்னா பணம் பணம் இருந்தால் ம மனைவி கட்டியும் புருஷன் கட்டியும் சந்தோஷமாக இருக்கலாம். பணம் இல்லைன்னா வீட்டில் ப பண கஷ்டம் வந்ததுன்னா உங்கள் பே உங்கள் பேரில் அவங்களுக்கு ஒரு எரிச்சல் வரும், அவங்க பேரில் உங்களுக்கு ஒரு அவர்ஷன் வரும். இந்த அவர்ஷனால் தேவையில்லாமல் சண்டைகள் வரும். சண்டை வர்றதுனால உங்களுடைய மதிப்பு குறையும். ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வை, அதனால் உங்களுக்கு மதிப்பு குறையும். உங்களுடைய குழந்தைகளுடன் மனஸ்தாபம், குழந்தைகளின் ஆரோக்கியத்திலும் உங்களால் கவனம் செலுத்த முடியாது. ஸோ இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் அஷ்டம சனியினால் ஏற்படுகின்ற காரணத்தினால மூன்றாவது இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி நண்பர்கள். ஸோ Kumbam, Meenam, Simmam இந்த மூன்று ராசி நண்பர்களுக்கு கன்ஃபார்ம்டாக பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. என்ன சார் அவங்க விட்டா கூட நீங்கள் விட மாட்டீங்க போருக்கு, கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறீங்க. அப்படி இல்லை, உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக சொல்கிறது தான் என்னோட வேலை. உங்களுக்கு வந்து போயிடும் போயிடும் நான் சாபம் கொடுக்கல, நீங்கள் கஷ்டப்படக்கூடாது, முன்னாடியே நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற அந்த தெளிவை பெற்றுக்கொள்ளுங்கள், வளர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி சொல்கிறேனே தவிர it doesn't mean that நான் உங்களை வந்து சாபம் போ சாபம் இடுறேன், நீங்கள் கஷ்டப்படுவேன்னு நான் சொல்ல. என்னுடைய பிரார்த்தனை தினமும் நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவேன். என்னுடைய தினம் காலையில் நான் செய்யக்கூடிய சந்தியாவந்தனத்திலேயோ இல்லை தெய்வ பிரார்த்தனை பண்ணும்போதோ இல்லை என்னுடைய குலதெய்வத்துக்கு போகும்போதோ என்னுடைய பிரார்த்தனை என்னென்னா, வேதிக் ஆஸ்ட்ரோவில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காளோ, யாரெல்லாம் என்னோடய வீடியோஸை பார்க்குறாளோ அவளுக்கெல்லாம் கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை அமைய வேண்டும், அவளுக்கெல்லாம் பதவி பறிபோகக்கூடாது, அவளுக்கெல்லாம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், வருமானம் அதிகரிக்கணும், இப்படி எல்லா நல்ல விதங்களும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நான் என்னுடைய பிரார்த்தனையாக அந்த பழனி முருகன்ட்ட தினமும் பிரார்த்தனை பண்ணிக்கிறது. என்னுடைய அன்றாட சந்தியா வேளை காலங்களில் நான் செய்யக்கூடிய என்னுடைய கர்மாக்களின் போதும் இதை தான் பிரார்த்தனை பண்ணுறேன். அதனால் இந்த Kumbam, Meenam, Simmam இந்த மூன்று ராசிகளை தவிர சில ராசிகள் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் அவளுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. கண்டிப்பாக நிறைய சான்ஸ் இருக்கிறது யாருன்னா இவாளுக்கு தான். அதனால் உங்களை உங்களுடைய பதவியை பாதுகாத்து கொள்வதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவதற்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்வது மட்டுமே சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும்.